Welcome to Shehzaad view. இன்றைக்கி நம்ம ஷேஷாத் வியூவில் ஏசியை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முக்கியமான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தற்போது வெயில் அதிகமாகவே ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் ஏசியோட பயன்பாடு அதிகரித்து தான் வருகிறது. ஆனால் ஏசியை போட்டதுமே ரூமில் கூலிங் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த கூலிங் எதனால் இல்லாமல் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே ஏசியை வந்து 16-18 டிகிரி செல்சியஸில் வைக்கிறது நல்லது. மனித உடலுக்கு தேவையானது வெப்பநிலை 24 டிகிரி என்பதால் வெப்பநிலை 24ஆகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜில் காற்று ரூம்லேயே தங்கியிருக்கணும் அப்படின்னா ஏசி ரூம் கதவை சரியாக மூடி வைக்கணுங்க. அதே போல் ஜன்னலையும் முழுமையாக நம்ம மூடி வச்சிடணும். கதவு ஜன்னல்களை அடிக்கடி திறந்து மூடுறதுனால ஏசி காற்று வெளியே செல்வதுடன் வெளியில் இருக்கிற அனல் காற்று ரூமுக்குள்ளே புகுந்துடும். மேலும் அடிக்கடி ஜன்னல் மற்றும் கதவை திறந்து வைக்கிறதுனால ஏசி விரைவிலேயே பழுதடைஞ்சிருங்க. ஏசியை எப்போதும் ஓட விட்டு கொண்டிருக்கக்கூடாது. ஆன் மோடிலேயே ஏசி இருந்தால் அந்த ரூமின் வெப்பநிலை ஏசியை பாதித்துவிடும். ஓரளவு ரூம் குளிர்ச்சியானதும் நம்ம ஏசியை நிறுத்தி வச்சிடணுங்க. ஏசியை நிறுத்தி வச்சதுக்கு அப்புறம் ரூமில் குளிர்தன்மை குறைந்ததுமே மறுபடியும் ஏசியை நம்ம போட்டுக்கலாம். அதே போல் ஏசியிலிருந்து வெளியில் வரும் காற்றோட அளவை பொறுத்து தான் அந்த ரூமோட குளிர்ச்சி இருக்கும். அப்படிங்கிறதுனால ஏசியோட வெப்பநிலையை நம்ம குறைச்சி தாங்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துகிற ஏசியும் நல்ல திறனுள்ள நல்ல கொள்ளளவு கொண்ட ஏசியாக இருக்கணுங்க. ஏன்னா ரூமோட அளவை விட ஏசியோட அளவு குறைவாக இருந்துச்சுன்னா ஜில் காற்று ரொம்பவே கம்மியாக இருக்கும். நம்ம ரூமுக்கு தகுந்த போல் ஏசியை நம்ம எடுத்துக்கணுங்க. உதாரணமாக இப்போ 100 சதுரடி ரூம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 1 டன் ஏசி நம்ம யூஸ் பண்ணணும். இதுவே 150 சதுரடியாக இருந்துச்சு அப்படின்னா 2 டன் ஏசி நம்ம பயன்படுத்தலாங்க. ஓடிக்கொண்டிருக்கும் போதே ஏசியிலேருந்து ஃபேன் வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏசி ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு ஏதாவது சத்தம் ஏற்பட்டால் ஏசியை நிறுத்திடணுங்க. இப்படி சத்தம் வந்தாலே ஏசிக்குள்ளே ஏதோ ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே போல் ரூமில் நிறைய பொருட்களை வச்சு நம்ம அடைக்கக்கூடாது. ஏசி குறைவாகவே பரவும். காரணம், ஏசியினால் அந்த ரூமில் ஒவ்வொரு பொருளும் குளிர்ச்சியாக ஆயிரும். அதனால் அதனோட அமைப்பு குறைஞ்சிருக்கும். எனவே நமக்கு மின்சார செலவும் அதிகமாக இருக்குங்க. ஒரே சமயத்தில் ரூமில் அதிகமான விளக்குகளை நம்ம என்றைக்குமே எரிய விடக்கூடாதுங்க. அந்த விளக்கில் உள்ள வெப்பமானது நம்ம ஏசியோட காற்றை அப்படியே இழுத்துக்கோங்க. ஸோ நம்ம ரூமில் தேவையில்லாத லைட்டை ஆஃப் செஞ்சிடணும். இப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா ஏசி ரூம் எப்போவுமே கூலிங்காக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.